Hello friend, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. மீண்டும் நேற்றே சொல்லிட்டேன். இப்போ அவருக்கு பிடிச்சது பிள்ளையார்பட்டி மோதகம் செய்ய போகிறேன். நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி நல்லா எடுத்து கழுவி காய வச்சுட்டேன். பச்சரிசி, பின்ன அதுக்கப்புறம் பாசி பருப்பு. இது வந்து இந்த கப்புக்கு 2 கிளாஸு அரிசியும் 1 கிளாஸ் பருப்பும். இதை இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து போட்டுக்கலாம். மும்பையில் பிள்ளையார் அப்பாவுக்கு பூரண கொலக்கட்டை ரொம்ப பிடிக்கும் மோதகம். தமிழ்நாட்டில் நம்ம பிள்ளையார்பட்டி அப்பாவுக்கு இந்த மோதகம் ரொம்ப பிடிக்கும். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன், இதுக்கு மேலே நான் பண்ணதில்லை. சேர்த்துற வரைக்கும் நம்ம இந்த வெல்லத்தை நல்லா உடச்சி எடுத்து பாவு காய்ச்சிக்கலாம். இதுக்கு கம்பி பதம் தேவையில்லை, சும்மா காய்ச்சா போதும். இது கரைஞ்சால் மட்டும் போதும், இல்லை தூசி மண்ணெலாம் எதுவும் இருக்காது. க்ளீன் பண்ண வெல்லம் இது. இந்த அரிசியும் பருப்பும் கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சால் கொலக்கட்டையோட கலர் சேஞ்ச் ஆயிரும். லேசாக வறுபட்டால் போதும். நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். வெல்லமும் பாருங்கள் நல்லா கரைஞ்சிட்டு. இதுக்கு நம்ம கம்பி பதம்லாம் வேண்டாம். இப்போ நம்ம அரிசியும் பருப்புமே நல்லா ஆறிட்டு ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு இப்போ ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ நம்ம ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மை மாதிரி ஆக வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு நல்லா உடச்சி அரைச்சி எடுத்தாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம பாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கிண்டலாம். ஏன்னா அரிசி மாவு பார்த்திங்களா கண்டிப்பாக வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணும். ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டேன். நம்ம வெல்லம் ஊற்றுறதுக்கு முன்னாடி தேங்காய் பூ போடணும். நான் அதை கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ தான் தேங்காய் போடுற ஞாபகம் வந்தது. அதனால் மேலாட்டை போட்டு பிசைஞ்சிக்கலாம். அவசர அவசரத்தில் எல்லாம் மறந்துட்டேன். இப்போ ஒன்றில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆண்டவன் முடியுது எல்லாம் நல்லா தேங்காய் மசாலா பூராணம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ இதை மாதிரி மொதல் கூட அச்சு எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்டாண்ட் இல்லாதனால கையில் ஒரு கையில் கேமரா ஒரு கையில் சேருக்கு கஷ்டமாக இருக்குது. இதை ஃபுல்லாக நான் நரைச்சிட்டு இட்லி சட்டியில் வைக்கிறேன். வேறு தப்பாக நினைக்காதீங்க. தப்புனா லைவில் காட்டல நினைக்காதீங்க. வேறு யாரும் கூட இல்லை வீடியோ எடுக்க. பாருங்க, எல்லா கொலக்கட்டையும் அச்சியில் வச்சு பிடிச்சி பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. அச்சி பெருசு, அதனால் கொலக்கட்டை சைஸே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. 2 மட்டும் உருண்டை புட்டியை வச்சுட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் இப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். மறந்துட்டேன், இந்த மாவு பிசையும் போது தாராளமாக 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. என்கிட்ட நெய் இல்லை, அதனால நெய் ஊற்றலை. சரிங்களா? ஊற்றினா நல்லா மணமாக இருக்கும். பிள்ளையாருக்கு பிடிச்ச பால் பாயாசம் அவருக்கு இன்றைக்கி பிடிச்சதெல்லாம் வச்சாச்சு. பின்ன அதுக்கப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல். இப்போ நம்ம இதை ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடுவோம். நம்ம கொலக்கட்டை வெந்துட்டான்னு பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக வந்துட்டு வெந்த உடனே இன்னும் சைஸ் ரொம்ப பெருசாகிட்டு சுடுது. இப்போ சாமிக்கு படைக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். இது நம்ம ரெகுலர் சாமிக்கு. இது தொப்பை பிள்ளையாருக்கு. இது எங்கள் செல்லப்பாக்கு. இப்போ சுண்டலையும் பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
பால் பாயசம் செய்யும் போது நல்லா தண்ணியாக இருந்தது, இப்போ ரொம்ப கட்டி ஆயிட்டு. சாமிக்கு அப்படியே படைச்சிட்டு அப்புறமா வேணால் பால் ஊற்றிக்கலாம். இந்த வருஷம் நானே என் கையால் செஞ்ச பிள்ளையார் எப்படி செஞ்சுருக்கேன் ஷார்ட்டில் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ஏதோ ஒரு ரூபம் கொடுத்துருக்கேன். அவரை எப்படி நம்ம வணங்கினாலும் வந்துடுவார். தேங்காய் உடச்சி வச்சுட்டேன். பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம வேல் மாறலை தூக்கி இங்கே ஓரத்தில் வச்சாச்சு. எதுவுமே வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வாழைப்பழம் இப்போ நம்ம சூடத்தை பொருத்திடலாம். தொப்ப பிள்ளையாரே, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பிரசாதத்தை ஏற்றிக்கங்க ஐயா. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நான் தப்பு தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க கடவுளே. நீங்கள் மன்னிக்கிற ஒரு விக்னஹர்த்தா விக்னேஸ்வராய புவனேஸ்வராய அஷ்டவிநாயக நமஹ, ஓம் கண் கணபதே நமஹ, வினை தீர்ப்பவரே நமஹ, அஷ்டவிநாயக நம, கஜமுகாய நமஹ, கஜானனாய நமஹ, ஓம் கண் கணபதே நமஹ, சித்தி விநாயக நமஹ, சுககர்த்தா துக்கஹர்த்தா வார்த்தா விக்னாச்சி नुर्वी पूर्वी प्रेम कृपा जयाची सर्वांगी सुंदर ओटी सिंदूराची कंठी भरले की माला मुक्ता पालाची. जय देव जय देव जय देव जय देव जय मंगलमूर्ती ओ श्री मंगलमूर्ती रखमाई वल्लभा राईच्या वल्लभा. அப்பா வினை தீர்ப்பவரே, விக்னர்த்தாயே, பிள்ளைங்களுக்கு சர்வ சௌபாகியம் தந்த பகவானே, எந்த குறையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்ச கடவுளே, சர்வ சௌபாகியம் தந்த கடவுளே, சின்ன பிரார்த்தனை ஏற்றுக்குங்க கடவுளே. என் குலசாமியே, என் காவல் தெய்வமே, என் பிள்ளைக்கும் என் மருமகளுக்கும் என் பேத்திக்கும் தீர்க்காயுசு நோயிட்டு வாழ்க்கை கொடுத்த கடவுளே அப்பா. ஓம் நம சிவாய. வேலவா சண்முகா வடிவேலா செந்தில்நாதா ஓம் ஸ்ரீ பாலாஜியே நமஹ. இன்னைக்கு பிள்ளையாரப்பா வந்திருக்காருன்னு மற்ற தெய்வத்தை நினைஞ்சிடும், நம்ம மறந்துடக்கூடாது. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை போற்றி, ஓம் சரஸ்வதி தாயை போற்றி, வீரலட்சுமி தேவியை போற்றி, விஜயலட்சுமி தேவியை போற்றி, அஷ்டலக்ஷ்மி தேவியை போற்றி, கிருபலட்சுமி தேவியை போற்றி, உமா மகேஸ்வரி தாயை போற்றி. இப்போ நம்ம கதவு பின்னாடி நம்ம காவல் தெய்வம் இருக்காரு, அவரை கண்டிப்பாக நம்ம வணங்கணும். அவருக்கு நம்ம காவலாக நிற்காரு. இப்போ நம்ம மகாலட்சுமியும் வளர்ச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு கோலம் போட்டிருக்கேன் வாசலில், பெருசாக தெரியாது. அது மாதிரி வாசலில் தோரணம்லாம் போட்டுட்டேன். இந்த பக்கம் ஒரு தோரணம், இந்த பக்கம் ஒரு தோரணம், இது பக்கத்து வீட்டுக்காரங்க தோரணம். பக்கத்து வீட்டுக்காரங்க கோலம் சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த தோரணம் வாங்கி 4-5 வருஷம் ஆகுது. பார்த்துக்கோங்க. மேலெல்லாம் போடலை, இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுட்டேன். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். யாரை மறந்தாலும் நம்ம செல்லாவை மறக்கக்கூடாது. நம்ம அடுப்பு அன்னபூர்ணி மகாலட்சுமி தாய். ஸோ வீடே அப்படியெல்லாம் சுற்றி வந்துடலாம். எல்லா பக்கமும் நம்ம தீபாரணையை காமிச்சாச்சு. அப்பா இந்த உலகத்தை யாருக்கும் எந்த குறை இல்லாமல் அப்படின்னு எடுத்துங்கப்பா. இப்போ அப்படியே தண்ணியை தெளித்து சாமியெல்லாம் சாப்பிட சொல்லிடலாம். சாப்பிடுங்கப்பா, எதுவும் குறை எதுவும் குறை இருந்தால் மன்னிச்சிருங்க தெய்வமே. நம்ம கொழுக்கட்டை வெந்துட்டு வருத்தம் வேதனை பாரம் இருந்தாலும் என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டேன் நினைக்கும் போது மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. மனம் அப்படியே பாரமாக இருக்குது, வெடிச்சிட்டு போயிடும் போல். அந்த அளவு எனக்கு வந்து கவலையாக இருக்குது. கடவுள் என்னைக்காவது ஒரு நாள் நல்லது செய்வார். ஆண்டவனே, விநாயகரே, வினை தீர்ப்பவரே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வழிபட்டீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய்.